ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. கிட்டத்தட்ட பதினொன்றரைக்கு. அன்னைக்கு வந்து எனக்கு பேலன்ஸ் இல்லை, முடிஞ்சிருச்சு. அதனால் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அன்னைக்குன்ற நேற்று தான். அதனால் சிக்கன் தான் எடுத்தோம். என் பையனுக்கு மட்டும் முட்டை வச்சேன், ஏன்னா அவன் முட்டை சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா. அவனுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பொண்ணு வந்து சரி சாப்பிடக்கூடாது, சூடு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்காமலே இருந்தேன். சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தேன். சிக்கன் பொரிச்சிருந்தேன், குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் செஞ்சுருந்தேன். கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது நாளைக்கு காலைல பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி காலைல பிரியாணி செஞ்சேன். செஞ்சு சாப்பிடவும் செஞ்சாச்சு. ஆனால் வீடியோ எடுக்கலை, ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டேன். பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அவங்க அப்பா கூட சேர்ந்து தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க அப்பா இன்னும் வரல. என் பையன் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான். சில்லி சிக்கன் சூப்பராக இருக்காமா. அப்புறம் வந்து நன்னாரி சர்பத்து போட்டு கொடுத்தேன். இந்த வெயிலுக்கு நன்னாரி சர்பத்து குடித்தா நல்லதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து போட்டு கொடுத்தேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.